ஆத்தா அங்காள பரமேஸ்வரி,
தாயே
எம்ம மறைக்குங்கம்மா வாசை மலையாடூர் எல்லைக்கு போனால் தெரியும் அம்மா.
ஏம்மா போனா தெரியும் அம்மா.
அங்கே மாதம் ஒரு முறை தேதி தவறாமல் பூஜை நடக்குதம்மா. உனக்கு மாதம் ஒரு முறை தேதி தவறாமல் பூஜை நடக்குதம்மா.
அம்மா மலைக்கங்கம்மா வாசை மலையனூர் எல்லைக்கு போனா தெரியும் அம்மா.
அம்மா போனால் தெரியும் அம்மா.
அங்கு மாதம் ஒரு முறை தேடி தவறாமல் பூஜை நடக்குதம்மா. அங்கு மாதம் ஒரு முறை தேடி தவறாமல் பூஜை நடக்குதம்மா.
ஆத்தா அங்காள பரமேஸ்வரி, அம்மா நினைக்கும் பாரம் அதை பறிக்கும் பாடி தரும் அங்காள ஈஸ்வரியே.
ஆத்தா எம்மா அங்காள ஈஸ்வரியே,
நான் நினைக்கும் பாரம் அதை பறிக்கும் பாடி தரும் அங்காள ஈஸ்வரியே.
எம்மா அங்காள ஈஸ்வரியே,
மக்கள் துதிக்கும் சீரம் அதை யாவாராய தீடும் சிங்க மகேஸ்வரியே. மக்கள் துதிக்கும் சீரம் அதை யாவாராய தீடும் சிங்க மகேஸ்வரியே.
அங்க நினைக்கவாத மாலை பறிக்கு பாதை செய்யும் அங்காள ஈஸ்வரியே.
அம்மா அங்காள ஈஸ்வரியே.
மக்கள் துடிக்கு தீரம் அதை யாவாளையே திரு சிங்க மகேஸ்வரியே. மக்கள் துடிக்கு தீரம் அதை யாவாளையே திரு சிங்க மகேஸ்வரியே.
உலக மக்களையே காத்து ரட்சிக்கின்றார் அங்காள பரமேஸ்வரி.
அம்மன்
சக்தி ஒன்று சமயம் 16ஆக அமர்ந்து இந்த உலக மக்களை எல்லாம் காத்து ரட்சிக்கின்றார்.
ஆமா
மலையனூர் எல்லையிலே படுத்த மல்லாந்த பாவனையாக இருந்து அந்த அம்மனுடைய அனுகிரகத்தினால் சென்ற இடங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அந்த அம்மன் மல்லாந்து படுத்துக் கொண்டு உலக மக்களையே காத்து ரட்சிக்கிறாள்.
இருந்து வேண்டும் என்று ஆமா
அதனால அவள் துருக்கும் புத்தும் மண்ணை தொட்டு எடுத்தாலே தோஷம் வீராகும் அம்மா.
ஏம்மா தோசை விலகும் அம்மா.
அவள் துருக்கும் புத்தும் மண்ணை தொட்டு எடுத்தாலே தோஷம் வீராகும் அம்மா.
ஏம்மா தோசை அம்மா.
குண்டம் எனக்கு தீரி நீரை இட்டு நடந்தாலே யாவு வீராகும் அம்மா. குண்டை எனக்கு தீரி நீரை இட்டு நடந்தாலே யாவு வீராகும்
அங்க சுருக்க போட்டு மண்ணை தொட்டு எடுத்தாலே தோசை விலகும் அம்மா.
அம்மா. தோஷம் வீராகும் அம்மா.
குண்டமிருக்கு தீரு நீரை இட்டு நடந்தாலே அவள் விலகும் அம்மா. குண்டமிருக்கு தீரு நீரை இட்டு நடந்தாலே அவள் விலகும் அம்மா.
அப்பேற்பட்ட அங்காள பரமேஸ்வரனுடைய ஆலயத்திலே அவருடைய புத்து மண்ணை தொட்டு நெத்தியில இட்டுக்கிட்டு போனா போதும், பேய் பில்லி வைப்பு சூனியம் அனைத்து விதமான பேர்களும் பறந்து ஓடிவிடுமா.
போதும். ஆமா.
அந்த அம்மனுக்கு குண்டம் இருக்கிறார்களே, அந்த யாக குண்டத்திலிருந்து திருநூறு எட்டு நிறத்தால் எல்லா பிணிகளும் தீர்ந்துவிடும்.
ஆமா.
அப்பேற்பட்ட அங்காள பரமேஸ்வரி அந்த சூரனின் வல்லாளன் தேவினி சாசனி உடலை கிழித்தவாறே.
அம்மன் ஏம்மா உடலை கிழித்தவளே,
அந்த சூரனின் வல்லாளன் தேவினி சாசனி உடலை கிழித்தவாறே.
ஏம்மா உடலை கிழித்தவளே.
அங்கே சுட்ட பீரங்காலை வாரி பூசித்தீட சுடலை மீறித்தவாறே. அங்கே சுட்ட பீரங்காலை வாரி பூசித்தீட சுடலை மீறித்தவாறே.
அந்த சூரனின் வல்லால தேவினி சாத்தானி உடலை கிழித்தவளே.
அம்மா உடலை கிழித்தவாறே.
அங்க சுட்ட பிணங்களை வாரி பூசி தீர சொல்ல மிதித்தவளே. அங்க சுட்ட பிணங்களை வாரி பூசி தீர சொல்ல மிதித்தவளே.
வல்லாள கண்ட சூரனானவன் தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று அந்த சிவபெருமானையே குழந்தையாக இருக்கும்படியாக வரத்தை வாங்கினாராம்.
வாங்கினான்
நிசாசனியினுடைய வயிற்றிலே குழந்தையாக இருக்கிறார். யோனி வழியால் பிறக்கக்கூடாது என்று எப்படியாகிலும் காக்க வேண்டும் என்று அண்ணனுடைய வார்த்தையின் பிரகாரமாக அந்த அங்காள பரமேஸ்வரி உருவத்தை எடுத்து அவருடைய உடலை கிழித்து அதோ காப்பாத்தினார் அந்த அங்காள பரமேஸ்வரி.
என்று எடுத்து இழுத்து ஆமா.
அப்படி எடுத்துக்கொண்டு வந்து அண்ணனுடைய கரத்திலே கொடுத்தார். அதனால உலக துஷ்டர்களை எல்லாம் கொன்று பக்தர்களை ஆதரிக்கக்கூடியவள் தான் அந்த அங்காள பரமேஸ்வரி.
அம்மன்.
அப்படிப்பட்ட அங்காள பரமேஸ்வரி அம்மா அன்னைக்கார மதில் சூலத்தை கண்டாலே வினைகள் பறந்தோடும்.
ஏமா வினைகள் பறந்தோடும்.
அந்த அன்னைக்கார மதில் சூலத்தை கண்டாலே வினைகள் பறந்தோடும்.
அங்க வினைகள் பறந்தோடும்.
எங்கள் அரசலிங்கம் ஐயா பாடலை கேட்டாலே ஆசி மிக கூடும். அந்த அரசலிங்கம் ஐயா பாடலை கேட்டாலே ஆசி மிக கூடும்.
அடியே ஏ கனகாமரம்,
அவ காட்டுல கண்ணன் கூட படுத்துருப்பாடி.
அடியே அகலம்பா,
அவ அகலமா விரிச்சுக்கிட்டு கிடப்பாமா.
அடியே மல்லிகா,
அவ பூ எடுத்துக்கிட்டு கிடப்பாடி.
அடியே குஷ்பு.
அவ சுந்தர்சியோட அரண்மனை போர் எடுக்க போயிருக்கிறான்.
என்னதான் இவ பேரா இருக்கும்?
இருமா, நான் போய் கேட்டு வரேன்.
அடியே சில்கு சுமிதா.
அவளாம் செத்து 22 வருஷம் ஆச்சு.
ஏய், இங்க ஒருத்தி மெலிசா இருந்தாலும் அவ பேரை போய் கேட்டுட்டு வாடா.
நான் கேட்டு வரேம்மா.
போ.
குலா.
வாடா கூட்டி கொடுத்த கும்மனத்தான்.
ஏய் அண்ணா, உன் பேர் என்ன?
ஆஹா, என் பேரு சும்மா சின்ன பேரு.
என்ன பேரு?
அவலாட்டு விளையாட்டு புறம்பாகல பிறந்தவளா கூப்பிடுறாள்.
ஐயோ, அயல்பட்டா.
அப்படியே சினிமா நடிகை பேரு இப்பெல்லாம் எப்படி வச்சுக்கிறாளுவ, சனி லிங்கிறாளுவ, அப்புறம் என்னென்னமோ பேர் வச்சுக்கிறாளுவ.
ஆ ஆ ஆமா.
அந்த மாதிரி கூப்பிடாத.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீ நடில நக்மா நீ.
அப்புறம் கனகாமரம், காக்கட்டாம்பூவு, அப்புறம் ஓக்கட்டாம்பூவு, ஆராயி வாயா ஊராயின்னுட்டு லேட்டஸ்டா கூப்பிடணும்.
ஆ
கண்ணே பொது குந்தாணி.
இப்படிதான் கூப்பிடணுமா? ஏமா ஏமா,
ஏய்
அந்த அம்மாக்கு பேரு கண்ணே பொது குந்தாணி.
அப்படியா?
ஆமா, கூப்பிடு.
சரி அவரு எப்பா பொதுவு குத்தாடி. ஐயா ஐயா, என்னடி ஆச்சு இவளுக்கு? மூஞ்சி மோரெல்லாம் வேற வேற மாதிரியா போகுது. ஐயா, ஏண்டி ஒரு என்னடி வாடி போடிக்கிற?
ஏண்டி ஏன் நீ என்ன பெரிய என்னோட அழகா?
நீ வேலைக்காரடி,
நான் ஃபாரின்ல படிச்சேன்டி.
யார் இல்ல படிச்சியா?
நீ தமிழ்நாட்டுல படிச்சு போட்டு லஞ்சம் வாங்குறவனுக்கும் பஞ்சம் வாங்குறவனுக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தவடி. நான் ஒன்லி ஃபாரின் கேர்ள். படித்தாலும் 10 பேத்துல படிப்பேன், பணம் வாங்கினாலும் 100 பேத்துல வாங்குவேன்.
மானங்கட்டவள போடி. ஒரு பொம்மநாட்டி மாதிரியா பேசுற நீ.
ஏண்டி ஏண்டி நான்லாம் அப்படியே ஆம்காங்கில் போய் நின்னுனா.
ஏண்டி அறிவு கட்ட கழுத. ஹாங்காங்கா?
ஆமா, ஏதோ ஒரு காங்க நம்மளுக்கு என்னடி ஊராடி முக்கியம்?
அது ஹாங்காங்கடி.
பொழைக்க போன இடத்துல பணம் தாண்டி முக்கியம். என்ன ஒரு பண்ணா கடம்பூர் அண்ணன் முடிஞ்சு போச்சு. கடம்பூர்ல எந்த இடத்துல அண்ணன், கடம்பூர்ல யார் வீட்டுக்குள்ள அண்ணன், இதெல்லாமா தேவை?
தேவை.
நான் பொழைக்க போன இடத்துல எனக்கு பணம் தாண்டி தேவை.
சரி சரி.
ஆஹா,
ஏண்டி ஒரு பெண்ணா பிறந்தா அடக்கம் ஆச்சாரத்தோட இருக்கணும்.
என்ன என்னோட எந்த சக்காலத்துல இருக்க முடியுமா?
நீ எப்படி இருக்க?
என்ன மாதிரி நடக்க முடியுமா? என்ன மாதிரி ஓட முடியுமா?
ஐயா
இந்த மாதிரி ஏற்றி இறக்கப்பட்டு குறுக்கு மலை மட்டும் வட்ட போட்டு வட்ட போட்டு
ஐயா ஐயா, ஏண்டி
யாரு சொல்றேன்?
போடு நல்லா போடு.
அங்க என்ன பண்ற போய் நீ உக்காந்து போவ.
சத்தம் பேச இஷ்டத்துக்கு பேசுற.
50 குடி கிடப்பாங்களாம் நக்கியாரு.
ஆமா
நல்ல மாதிரி அப்படி நடிப்பான். நீங்களாம் யாருமே இல்லாததுன்னு வச்சுக்க, ஊருக்காரங்க நான் தான் வாதியா இருப்பான்.
ஆமா, கண்டிப்பா அவன் அப்படி செய்வான். ஏண்டி உலகத்துல எவ்வளவோ லட்சணமான பேரெல்லாம் இருக்கு, உனக்கு ஏண்டி பொதுவு குந்தாடின்னு பேர் வச்சிருக்காங்க?
பேர்ல இருக்குது. அப்படி கேளு. இந்த கடம்பூர் புது மாரியாத்தா சக்தி உள்ள ஆயா.
ஆமா,
சுத்தி சுத்தி மழை பெஞ்சாலும் 2 நாளைக்கு நம்மளுக்கு பொழப்பு, இவ்வளவு செலவு பண்ற இவங்களுக்கு சந்தோஷமான ஒரு ஆட்டம்.
சந்தோஷமான ஆட்டம்.
அந்த ஆயாள்கிட்ட நீங்க வேண்டுதலை வச்சுக்கிறேன்.
எப்படி மாரியாத்தா?
ஆயா புது மாரியாத்தா 5 லட்சத்துல வீடு கட்டிருக்கிறேன், 10 லட்சம் வட்டிக்கு வாங்கியிருக்கிறேன்.
சாரி.
ஆண்டவன் புண்ணியத்துல கடன் கட்டிவிட்டா, உன் புண்ணியத்துல கடன் கட்டிவிட்டா அடுத்த வருஷம் உனக்கு வந்து மாவிடிச்சு பூ வச்சு பொங்க வச்சு நான் கும்பிட்றாயான்னு வேண்டுதலை வச்சுக்கிறேன்.
ஓஹோ, அப்படின்னு வேண்டுதல்.
சேலத்துல இருந்தா மாவிடிக்கு உரல தூக்கிட்டு வர முடியும், சேலத்துல இருந்தா உலக்கி எடுத்துட்டு வர முடியும்.
முடியாது முடியாது.
அரிசியை கொண்டுட்டு வரோம். ஊர் பொதுவில் உரல உலக்கி போட்டுக்கிறாங்க, குத்துறோம், மாரியாய்க்கு படைக்கிறோம்.
அறிவு கட்டவள போடி. இதுக்குதான் அந்த பேரா உனக்கு?
ஊர் பொதுவில் வைக்கிறதுனால பொது குந்தானி. அந்த மாவை படைக்கிற மாதிரி இப்பெல்லாம் ஒரு பொம்பளைய அடிக்கிறானோ இல்லையோ, இவளு தேடி அளவு 4 பேர்த்த சேர்த்துக்கிற அளவு, புருஷனை விட்டு விட்டு அப்புட்டுக்கு ஓடி போடுற அளவு, கேட்டா என் புருஷன் குடிகாரங்கிற அளவு, இவன் குப்புரிக்கு குப்புரிக்கு படுத்துக்கிறான், குடும்பம் கெட்டு போயிடுது.
அதுக்கு என்ன? ஆமா.
இந்த ஊரு தலைவர் புள்ள புள்ள எந்த குடும்பம் சண்டை வந்து குடும்பம் கெடுதோ அந்த வீட்டுல 10 நாளைக்கு நீ போய் இருந்து குடும்பத்தை நடத்தினாரு.
கெடுதோ வாழ்க்கை நடத்து. சரி.
நான் மாரியா கோயில்ல போய் பொதுவில் உக்காந்துக்குவேன். யாரு வீட்டுல சண்டை வருதோ அவங்க கூட்டிட்டு போய் 10 நாளைக்கு குடும்பம் நடத்துவாங்க.
வருதோ அவங்க வீட்டுல நீ குடும்பம் நடத்துவ.
ஆனா மவராசன் இந்த ஊரு தலைவர் எப்ப சொன்னாரோ தலைவர் அக்காவே கோச்சிட்டு புடிச்சு.
ஐயோ, அப்புறம் என்னடி பண்ண?
இந்த ஊரை தலைவரை 10 நாள் நான் தான் வச்சிருந்தேன்.
ஐயா,
தலைவர் இல்லாதப்ப பூசாரி வச்சுக்கிருந்தேன்.
சரி,
யாரை வச்சுக்கிட்டாலும் குடும்பம் நடக்கணும்.
நடக்கணும்.
ஊர் பொதுவில் வச்சதுனால தானே பொது குந்தாணி.
குந்தாடி.
யாரு வேணாலும் குத்தலாம், யாரு வேணாலும் படைக்கலாம்.
அறிவு கட்டவள படி, அறிவு கட்டவள. இதுக்குதான் பேர் வச்சிருக்காங்களா அப்படி? சரி சரி, நல்ல பிள்ளைதான்.
ஆமா, ஆத்தூர் அரிசியாட்டம், கள்ளக்குறிச்சி கள்ள வடை சுடும்.
சேலம் மாவட்டம் மானம் கட்டவள படி. இல்லடி, நீ சேலம் மாவட்ட நாடக குழுவுக்கெல்லாம் தலைவர் இல்லையா?
ஆமா.
அதனால நீ அறிவாளி.
ஆஹா,
ஒரு சின்ன விடுகதை போடுற பதில் சொல்றியாடி?
நீ எந்த கதை வேணாலும் போடு, நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா? எந்த கதை போட்டாலும் நீ எடுத்துக்குவ.
நான் எத்தனை இடத்துல கதை போட்டிருக்கிறேன்.
ஓஹோ, ஏண்டி பாதை என்னும் பாதையானேன் பலவிதமும் காட்டலானேன், நீதிக்கு தலைவனானேன் நிரந்தர பொன் எண்ணியானேன், பாதிமதி அறிந்தோன் தன்னை பரிவுடனே வணங்கலானேன்.
காட்டலானேன், ஏன் பணங்களானேன்.
என்ன விளக்கம்?
ஆஹா, எனக்கு ஒன்னும் புரியலம்மா.
ஏ, நம்முடைய இரண்டு கரங்களிலே ஐந்து ஐந்து விரல்கள் இருக்கிறது.
ஆஹா, ஆமா,
இந்த விரல்களுக்குள்ளாக ஒரு நாள் சண்டை வந்து விட்டதா?
ஆஹா, சரி,
அப்ப இந்த பெருவிரல் சொன்னதா, ஏ, இந்த உலகத்தில் நான் மட்டும் தனிமையாக இருக்கிறேன், ஆதலால் நான் தான் பெரியவன் அப்படி என்று இந்த பெருவிரல் சொன்னதா.
இருக்கிறேன். பெரியவன் சொன்னதா?
அதற்கு அடுத்த விரல் இருக்கிறதே, இந்த ஆள்காட்டி விரல், அதோ அண்ணன் வருகிறார், இதோ தம்பி வருகிறார், உன்னை பார்த்துக் கொள்ளுகிறேன் அப்படின்னு நான் தான்.
ஆஹா, விரல், ஆஹா, வருகிறார். ஆஹா.